Hi friends, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஆட்டோமொபைலுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma and any degree இந்த குவாலிஃபிகேஷன் உள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஸ்டோர், குவாலிட்டி, மெயின்டெனன்ஸ், ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ரெண்டு இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, செகண்ட் ஒன் சுங்குவார் சத்திரம். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப் டு பத்தொம்பதாயிரம்குள்ளே இருக்கும், இன்க்ளூடிங் இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாம் சேர்த்து. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் நியர்பை இருக்குது, அது உங்களுக்கு ரெண்டல் பேசிக்கில் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, அதுக்கப்புறம் கம்பெனி நியர்பை இருக்கிற ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா போகிறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா உங்களோட ரிஷ்யூமையோ இல்லை மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஜாப் சொல்லிவிட்டு மென்ஷன் பண்ணி அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.